V I P Voice in Police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆளில்லாமல் பார்த்து நிற்பதோ.
அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் இது ஒரு சந்தோஷமான பதிவு அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. நேற்றைக்கு ஒரு பதிவு போட்டிருந்தோம், காரைக்குடி சவுத்து எஸ்ஐ மீதான அந்த பாலியல் ரீதியான குற்றச்சாட்டு குறித்து. அப்புறம் நேற்றைக்கே கூட எனக்கு கிடைத்த தகவலின்படி நம்ம பதிவு போட்டுக்கிட்டு இருந்த நேரம் அவர் வந்து கிரைம் மீட்டிங்கில், எஸ்பி கிரைம் மீட்டிங் சிவகங்கையில் இருக்கிறதா தகவல் சொன்னார். அது மிகுந்த ஆபத்தான். என்னங்க இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு வந்த நிலையில், இந்த மாதிரியான வைரலான நிலையில் இது எப்படிங்க வந்து இன்னும் மேலே நடவடிக்கை இல்லையா, அவ சார்ஜ் கொடுக்க வேணாமா, சஸ்பெண்ட் பண்ண வேணாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். அப்புறம் அதனை தொடர்ந்து நேற்று இரவு வந்து டிஐஜி சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறார். டிஐஜி சஸ்பெண்ட் பண்ணதில் இந்த விபரத்தையே சொல்லியிருக்கிறார். அந்த அவருடைய சஸ்பென்ஷன் ஆர்டரில் அந்த ஃபஸ்ட்டு பாராவிலேயே என்ன சொல்கிறாருன்னா, அந்த திருமதி கே முத்துலட்சுமி என்ற Sumathi, daughter of Appasamy, K R S residency, Thirukkural தெரு, திருவள்ளுவர் நகர், பர்மா காலனி, காரைக்குடி. இந்த அம்மா வந்து கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதியே வந்து அங்கே காரைக்குடி மகளிர் காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுக்குறாங்க. அந்த ஆர்டரில் என்ன சொல்கிறாரு, further she spread the above matter in social media on இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு which went virally and thereby brought disreputation to the police department அப்படின்றார். இது அந்த காரணம். ஆனால் இது சொல்லும்போது மிகுந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டினுடைய கண்ணியத்திற்கும் மாண்புக்கும் குலைவு ஏற்படுத்திருச்சு, சோசியல் மீடியாவில் மிகுந்த வைரல் ஆயிடுச்சு அந்த அடிப்படையில் அப்படின்னு சொல்லி. உண்மையிலேயே சோசியல் மீடியாவில் சோசியல் மீடியானா அந்த நியூஸ் தமிழில் வந்துச்சு, ஆனால் அது வந்து மாஸ் மீடியா கம்யூனிகேஷனு. அப்புறம் சோசியல் மீடியானா நம்ம தான் போட்டோம், ஆனால் வாய்ஸ் இன் போலீஸ் சேனலில். அதுக்காக வந்து டிஐஜி சொல்லுவாரா, இது விஐபி சேனலில் ராஜேந்திரன் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி இதை தான் மென்ஷன் பண்ணுறாரு. அது வந்து தகவல் தெரிஞ்சுக்கோங்க. இந்த நடவடிக்கையை தான் நம்ம எதிர்பார்த்தோம். இதில் வந்து இப்போ உடனடியாக டிஐஜி கவனத்திற்கு போனதன் பேரில் இந்த நடவடிக்கை எடுத்துட்டாங்க. இப்போ வந்து அந்த சிவகுமார் எஸ்ஏ இருக்கான் பாருங்க, இந்த லேடியோட தொடர்பு ஆனால் அது வந்து மறக்க முடியாது. அங்கேயே வந்து குவார்ட்டர்ஸில் கொஞ்ச நாள் இருந்திருக்காப்புல. அப்புறம் இந்த அட்ரஸ்ஸு கேஆர்எஸ் ரெசிடென்சியில் இவனுடைய வந்து நேரடி இதுதான் போய் குடியமர்த்தியிருக்காப்புல, இவன் தான் போய் கொண்டு போய் குடியமர்த்தியிருக்காப்புல. அப்போ வந்து இருந்தது எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கக்கூடிய அந்த லேடியை புகார் அளவுக்கு காவல் நிலைய அளவு அளவுக்கு வரவிட்டிருக்கக்கூடாது. அது சிவகுமார் மீதான மிகப்பெரிய தப்பு. ஆனால் இங்கே தப்பே நடக்கலைன்னு சொல்ல வரல, அவங்க எப்போ மாட்டுறாங்கன்னு சொல்லி பாருங்கள், எப்போ லூசமாக செயல்படுறாங்கன்றதை பாருங்கள். ஆனால் அவன் வந்து ஒரு கூடவே இருக்கக்கூடிய லேடி ஒரு வருஷமாக கூட இருக்குது. அந்த அம்மா புகார் கொடுக்குற அளவுக்கு நான் புகார் கொடுக்க போகிறேன்டா அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஏதோ முன்பின் தகராறுலாம் ஆயிருந்திருக்கலாம். அந்த நிலையில் அப்படிலாம் ஆயிராத, வேண்டாம் அப்படின்னு தன்னை தன்னுடைய பா பார்க்கக்கூடிய வேலை, அதனுடைய பாதிப்பு, எதிர்கால விளைவு, இதெல்லாம் வந்து அவனுக்கு யோசனை வந்திருக்கணும். அதெல்லாம் தெரியலை.
முடிஞ்சால் போய் புகார் கொடுத்துக்க, என்னை யார் என்ன செய்ய முடியும் அப்படின்ற அந்த தெனாவட்டில் இருந்திருப்பான் போல். சரி, அந்த அம்மா வந்து யார், அந்த முத்துலட்சுமி என்ற சுமதி, அது சில பேப்பர்ல எல்லாம் வந்து உமன் போலீஸ்னு போட்டிருக்காங்கப்பா. அது உமன் போலீஸ் கிடையாதுன்னு நேற்றைய பதிவுலையும் சொன்னேன், திரும்பவும் வலியுறுத்தி சொல்லிக்கிறேன். அது ஒரு உமன் போலீஸ் கிடையாது, திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தது. அந்த இங்கே வந்து இவனுடைய கேரளா தான் இங்கே வந்து இருக்குது, அந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் அங்கே வரவிட்டது, காவல் நிலையத்திற்கு புகாருக்கு வரவிட்டது சிவகுமார் தரப்பில் தப்பு. இருபத்தி ஒன்றாந்தேதியே வந்து புகார் கொடுத்துருச்சுல, எங்கே மகளிர் காவல் நிலையத்தில். அப்போ ஒரு சிஎஸ்ஆர் போட்டு கொடுத்துருக்கணும்ல. சிஎஸ்ஆர் போட்டு கொடுத்துருந்தேன்னா மறுபடியும் என்ன ஏதுன்னே வந்து நீங்கள் விசாரிக்கலை, கண்டுக்கல. யார்? அந்த மகளிர் காவல் நிலைய ஆய்வாளருடைய தப்பு. ஏன்னா அது என்னன்னே கண்டுக்கல. அதுக்கடுத்து இந்த அம்மா வந்து இருபத்தி நாலாம் தேதி வந்து அங்கே வந்து கேட்கும் பொழுதும் வேற நீ வேணா ஆதாரம் தான் இருந்தால் கொண்டு வாமா அப்படின்னு அந்த அலைக்கழிப்பு வேலை வழக்கமாக பண்ணுவீங்கல்ல. அந்த ம மகளிர் காவல் நிலையம் not only Karaikudi வந்து இன்வேரியபிளி தமிழ்நாடு ஃபுல்லாக இதுதான் ஓவர் அலும்பு. ஏன்னா அதெல்லாம் கொஞ்சம் கவனிங்க. அடையாப்பா இங்கே பேசுகிற பேச்சு இருக்கே, நீங்கள் இந்த தெரு தெருக்குழாய் சண்டையில் கூட அப்படி பார்க்க முடியாதுங்க. அவ்வளோ கேவலமான அவ்வளோ நாஸ்டியான பேச்சு. நீங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய அது அவர்கள் ராஜ்யம் மாதிரி இருக்கனால யாரும் உள்ளேயும் போக போகிறது கிடையாது. அவ்வளோ நாஸ்டி ஃபில்த்தி லாங்குவேஜ் பேசவே முடியாது, நம்ம அந்த அளவுக்கு இருக்கோம். அதில் என்ன சொல்லி அலைக்கழிப்பு பண்ணாங்களோ அப்போ அங்கே நீங்கள் வந்து மறுபடியும் இங்கே ரோட்டுக்கு வந்துருச்சு. அப்போ ரோட்டுக்கு வர வச்சதில் அந்த மகளிர் காவல் நிலைய ஆய்வாளருடைய பங்கு முக்கியமானது. அப்புறம் மறுபடியும் போட்டு தொங்குற ரோட்டில் இருந்தால் இருக்கட்டும் விடு போமா அப்படின்னு சொல்லி விட்டுருக்க வேண்டியதானே. ஆதாரத்தை கூட நீங்கள் ரெண்டு பேரும் இருந்தால் ஆதாரம் அந்த அம்மா அந்த முத்துலட்சுமி என்ற சுமதி ஆதாரம் காமிச்சிருந்தா என்ன செஞ்சிருப்பீங்களா? உடனே அவன் சிவகுமாரை கூப்பிட்டு தூக்கில் ஏற்றிருப்பீங்களா? ஒரு சிஎஸ்ஆரை போட்டு என்னம்மா என்னன்னு ஆறுதலாக ரெண்டு வார்த்தை அது சொல்ல தெரியாதா? உங்க கூட குடித்தனம் நடத்திருக்கேன் இருமா. அந்த காரைக்குடி செட்டப்பு வந்து தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். First town north police station, அப்படியே அதுக்கடுத்து மகளிர் காவல் நிலையம், அதுக்கடுத்து டிஎஸ்பி ஆஃபீஸு, அப்படியே பின்னாடி காரைக்குடி சவுத்து. ஆனால் பின்னாடி என்னப்பா சிவகுமார் வா வா உன் மேலே இந்த அம்மா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னோம்னா ரொம்ப ரொம்ப வெளியவே தெரியாமல் அமிக்கபிள் செட்டப்பு. இந்த எஸ்பிக்கும் பிரச்சனை இருக்காது, டிஐஜிக்கும் பிரச்சனை இருக்காது, இவன் சஸ்பெண்ட் ஆகிருக்க மாட்டான். அதுக்கு அடுத்த பில்டிங்கில் உட்காந்துருக்கிறாருல அந்த டிஎஸ்பி, அந்த அளவுக்கு தெரிய வேணாமா? கூப்பிட்டு விசாரிக்க வேணாமா? Ninety six batch D S P S I, இப்போ டிஎஸ்பி. ஆனால் பிரகாஷா பிரசன்னாவை நம்ம சொன்னாங்க. ஆனால் அந்த ஆள் தெரிஞ்சிருக்க வேணாமா என்ன நடக்குதுன்னு சொல்லி? எஸ்பிக்காரன் சுற்றி சுற்றி வருவிய, இங்கே டவுன் நார்த்து போவா, இங்கே போவா, மகளிர் காவல் நிலையம் போவியா, இந்த மாதிரி வந்து எஸ்ஐ சிவகுமார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி சொல்ல வேணாமா? எஸ்பி ஆஃபீஸுக்கு சொல்லியிருக்க வேணாமா? என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு சொல்லி ஃபாலோ பண்ணிருக்கு. இவங்க எல்லாமே இந்த காரைக்குடிக்குள்ளேயே வச்சு இந்த பொண்ணு எங்கேயுமே போகாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. எப்படி அப்படி லூசு பயில மாதிரி இருக்கீங்க? உங்களால் தாண்டா இந்த பொண்ணு போய் அங்கே போய் உட்காந்ததெல்லாம் வந்து மான மரியாதையெல்லாம் போல, இவங்க ஒரு வேலையும் செய்ய தெரியாமல் போட்டு பிணையிறாங்க பாருங்க. அதில் தாங்க இது எல்லாமே நடக்குது. ஒரு சிஎஸ்ஆர் ஆனால் அங்கே இருந்த பெண் வருது, சரிம்மா விசாரிப்போம்மா என்னன்னு கூப்பிட்டு அந்த எஸ்ஏ கூப்பிட்டு விசாரிச்சோம்னா அவன் என்ன சொல்லுவேன், அந்த பெண்ணுட்டையே கூட தானே குடித்தனம் நடத்திருக்கேன், காலில் கூட விழுந்துட்டு போகிறேன், அப்போ அதெல்லாம் போ அப்போ நான் பார்த்துக்கிறேன்ப்பா, ஆ வெளியே தெரிஞ்சால் இது வந்து எனக்கு ரொம்ப வேலைக்கு சிக்கலாயிரும், சரி சரி விடுப்பா அப்படின்னு என்னமோ பண்ணிட்டு போவாங்க. காவல் நிலையத்துக்குள்ளே வச்சு காலில் விழுகிறேன், கூட்டிகிட்டு போயிடுவேன். இது வெளியவே தெரியாதுங்க, இந்த பிரச்சனை வெளியவே வந்திருக்காது. ஒரு சிஎஸ்ஆர், ஆனால் நீ உனக்கு சிஎஸ்ஆர் போடுறதுக்கு கூட அவ்வளோ கஷ்டமாக இருந்திருந்தால் அவனை கூப்பிட்டு சும்மா வந்து விசாரிச்சிருந்தால் கூட ஒன்றும் ஆயிருந்திருக்காது. அதை போட்டு இருபத்தி ஒன்றாந்தேதி கொடுத்த பெட்டிஷனை ஒன்றும் விசாரிக்காமல் அப்புறம் இருபத்தி நாலாம் தேதி வந்தால், ஆனால் நீங்கள் வந்து போய் ஆதாரத்தை கொண்டு வா, ஆதாரத்தை எங்கே எப்படி இது ரெண்டு பேருக்குமான ஒரு தொடர்பை பற்றி சொல்லுது. இந்த அம்மாட்ட ஆதாரத்தை கொண்டு கொண்டு வாங்கன்னா என்னம்மா எப்படி டைப் ஆஃப் ஆதாரம் கேட்குறீங்க? அது ஒன்றும் புரிஞ்சுக்கிட முடியல. உங்களுக்கே தெரியாதா? அங்கே தான் இருந்திருக்காங்க. அதனால் எவ்வளோ மோசமான அபத்தம் பாருங்கள். அவன் சஸ்பெண்ட் ஆகி போயிட்டான். ஆனால் உங்கள் புண்ணியத்தில், உங்களுக்கான வேலை தெரியாத புண்ணியத்தில், எதுவும் தெரியாத புண்ணியத்தில் சஸ்பெண்ட் ஆகிட்டான். வேலை தெரியாமல் நீங்கள் போட்டு அதை பிணைஞ்சிங்கல்ல, அதுக்கு இந்த மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் மீது அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அடுத்த கட்டடத்திலே உட்காந்துக்கிட்டு டிஎஸ்பி வந்து அப்படியே பொம்மை மாதிரி இருந்தால் பாருங்க, அந்த பொம்மை டிஎஸ்பி மேலே அது நடவடிக்கை எடுக்கணும். அப்போனா தான் இது மாதிரியான இதுகளில் இன்னும் கூடுதல் அட்டென்ஷனில் ஒவ்வொரு நாளும் கேட்கணும்ல. டிஎஸ்ஆர் நீ காலையில் வந்து அங்கே இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ பேசுகிறாங்கன்னா நேற்று என்ன பெட்டிஷன் வந்துச்சு, நேற்று என்ன டிஎஸ்ஆர் போட்டீங்க, வெறுமனே பெட்டிஷனை வாங்கி சும்மா ட்ராயரில் வச்சுருப்பாங்க. ஒரு அது சிஎஸ்ஆர் இருக்காது, ஒன்றும் இருக்காது, அதுவே ஏகப்பட்டது இருக்கும். அப்போ சிஎஸ்ஆரை தாண்டி வெறும் சும்மா வந்து எம்டி பெட்டிஷன் இருக்கு பாருங்க, அதுக்குள்ளேயே கிடக்கும். சும்மா இன்ஸ்பெக்ஷனுக்கு போய் டிஎஸ்பி உட்காந்தாருன்னா ட்ராயர் எழுத்தாருன்னா பூரா வெறும் பெட்டிஷனாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் கேட்கணும்ல. பெட்டிஷன் கொடுத்தவங்க உன்ட்ட பெட்டிஷனை கொடுத்துட்டு நீங்கள் பெரிய இந்த விசாரித்து வந்து உடனடியாக தீர்ப்பு சொல்லிடுவீங்கன்னு சொல்லி உங்கள் காவல் நிலையத்தில் கையை கட்டிக்கிட்டே உட்காந்துருப்பானாக்க. இப்படி நினச்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த மனோபாவம் மாறணும். முதல்ல வந்தோம்னா சேவை செய்கிறதுக்கு மட்டும்தாயா போலீஸ் சுற்றுவான். ஆனால் அவங்க கூப்பிட்டாங்களா அனுசரணையாக பேசு, அந்த லேடிகிட்ட அனுசரணையாக பேசி சரிம்மா வாமா நடவடிக்கை எடுக்கணும். அதான் சொல்கிறேன், அவன் காலில் விழுந்து முடிய வேண்டிய விஷயம்ங்க. இவங்க ஆக்கி விட்டது தான் இந்த மாதிரி. இது உங்கள்கிட்ட சொல்லணும் போல் இருந்துச்சு. இந்த போட்டிருக்கேன் செய்தி, அந்த ஆர்டர் காப்பி எல்லாம் கொஞ்சம் அடுத்தடுத்து ப பகிர்தலுக்கு உட்படுத்துங்க. ஆனால் நம்ம சேனலில் வரக்கூடியதற்கு உடனடியான ரிட்டலியேஷன் இருக்குது, நல்ல விளைவு ஏற்படுத்துது. எனக்கு இது மாதிரியான விஷயங்கள் வர்றது வந்து பிடிக்கலை. ஒரு ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்துறதுக்கு தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் அதனால் இப்படி இருந்து எல்லா பையிலையும் வந்து ஓச்சு விடுவான் அப்படின்றதுக்கெல்லாம் கிடையாது. அது நம்ம நோக்கம் கிடையாது. இது மாதிரி இருக்குப்பா, காவல்துறையில் நீங்கள் மாட்டிக்கிடுவீங்கப்பா அப்படின்றதுக்காக சொல்ல வர்றேன். அதனால் அப்படிலாம் வந்து உங்களது தனி மனித ஒழுக்கத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. ஆனால் இருந்தால் போலீஸில் வந்து ஈஸியாக மாட்டிக்கிடுவான் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. என்ன எத்தனையோ வட்டம் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஆனால் இப்பையும் சொல்லுகிறேன், நம்மளுடைய காவல்துறை தொடர்பான பிரச்சனை பேசுவதற்கு இந்த விஐபி சேனல் தவிர வேறு ஒன்றும் கிடையாது.
அதனால் இதில் நம்ம பேசினா தான் இதில் பேசுகிறோம், தீர்வுக்கு கொண்டு வர்றோம். நல்ல தீர்வு தானே கொண்டு வர்றோம், நல்லா தானே கொண்டு வர்றோம். யாரையும் மிரட்டுறோமா? ஏதேனும் பொய்யான தவறான மிகைப்படுத்தப்பட்ட போலியான தகவல் எதையாச்சும் சொல்லி ஏதாச்சும் மிரட்டுறோமா? நீங்கள் ஏன் என்கிட்ட பகிர்ந்துக்கிறீங்க? நல்ல தகவல் தான், நீங்கள் என்கிட்ட பகிர்ந்துக்கிறீங்க இந்த மாதிரி இருக்கான்னு சொல்லி அந்த தகவலை சொல்கிறோம், உடனடியாக அதுக்கு தீர்வு கிடைக்குது. அப்புறம் என்ன, இதில் நிறையா நல்லாவே நாலு பேருக்கு பகிர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி இன்னும் அந்த சேனலை பூஸ்டப் பண்ணோம்னா உங்களது குறைகள் களையப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த நம்ம மீடியாவில் வந்த உடனேயே அந்த சிவகுமார் எஸ்ஐ மீது அந்த சஸ்பென்ஷன் நடவடிக்கை உடனடியாக, இது வந்து ஆரம்பகட்ட நடவடிக்கை. அந்த சஸ்பென்ஷன் நடவடிக்கை எடுப்பதற்கு பரிந்துரைத்த நம்ம சிவகங்கை மாவட்ட எஸ்பி அவர்களுக்கும் உடனடியாக சஸ்பெண்ட் பண்ண ராமநாதபுரம் காவல் சரக டிஐஜி அவர்களுக்கும் நம்ம சேனல் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதோடு வந்து இந்த பெட்டிஷனை வாங்கிட்டு எந்த நடவடிக்கையுமே எடுக்காமல் இருந்துச்சு பாருங்கள், எந்த வேலையும் செய்யாமல் இவ்வளவு பெரிய விஷயத்துக்கு காரணமாக அமைந்தது அந்த மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர், அந்த அம்மா மீது நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி ஸ்லாக் சூப்பர்வைசனுக்கு அந்த காரைக்குடி சப்டிவிஷன் டிஎஸ்பி மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றதையும் கேட்டுக்கிட்டு அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் சந்திப்போம்.